இந்திய ரயில்வே தன்னுடைய முன்பதிவு முறையில பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட்டுகளுக்கு அளவு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு ரயில்களுக்கு டிக்கெட் விலையானது அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் Tatkal முறையிலும் இன்று முதல் மிகப்பெரிய மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இனிமேல் சார்ட் பிரிப்பரேஷன் ஆனது எட்டு மணி நேரத்துக்கு முன்னதாகவே வந்துவிடும் என்கிற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறாங்க. இது போன்ற பல்வேறு விதமான மாற்றங்கள் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு திருநெல்வேலி திருச்செந்தூருடைய சிறப்பு ரயில்களையும் இயக்க இருக்கிறாங்க. இன்றைய தினம் இதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகான் அதில் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெற இருக்கும் குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு வருகின்ற ஜூலை ஏழு திங்கட்கிழமை அன்று சிறப்பு ரயில்களை திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. Train number zero six one zero one zero six one zero two Tirunelveli Tiruchendur unreserved special. இந்த சிறப்பு ரயில் வருகின்ற ஜூலை ஏழு திங்கட்கிழமை அன்று ஒரு நாள் மட்டும் இயக்கப்பட உள்ளது. இந்த சிறப்பு ரயில் திருநெல்வேலியிலிருந்து வருகின்ற ஜூலை ஏழு திங்கட்கிழமை அன்று காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருச்செந்தூருக்கு காலை பத்து பதினைந்து மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறு மார்க்கத்தில் திருச்செந்தூரிலிருந்து அதே நாளான திங்கட்கிழமை காலை பதினொன்று இருபது மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருநெல்வேலிக்கு மதியம் பன்னிரண்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயில் திருநெல்வேலியிலிருந்து பாளையங்கோட்டை, செய்துங்கநல்லூர், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத், குறும்பூர், ஆறுமுகநேரி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலில் பதினைந்து முன்பதிவில்லாத பெட்டிகள் இருக்கின்றது. நான்கு முன்பதிவில்லாத பெட்டிகளும் ஒன்பது ஸ்லீப்பர், இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக பதினைந்து பெட்டிகள் முன்பதிவில்லாத பெட்டிகள் அப்படிங்கிற கேட்டகரியில வருது. இதுல மூன்று ஏசி பெட்டிகள் இருக்கும். அதை லாக்கர் கண்டிஷன்ல வச்சிருவாங்க. திருநெல்வேலியிலிருந்து புருலியா செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி இந்த சிறப்பு ரயிலை வருகின்ற ஜூலை ஏழு திங்கட்கிழமை அன்று சுப்பிரமணிய சுவாமி குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தேவையுடையோர் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே இந்திய ரயில்வே தன்னுடைய டிக்கெட் சேவைகள்ல பல்வேறு விதமான மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட் முன்பதிவு செய்வதற்கு ஒரு அளவு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. Tatkal முன்பதிவு செய்வதற்கு அத்தன்டிகேஷன் பண்ணியிருக்கணும். அதே போலவே சில ரயில்களுக்கு டிக்கெட் விலையையும் உயர்த்தி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. மற்றும் இந்திய ரயில்வேயோட சூப்பர் ஆப் தொடர்பான அறிவிப்பும் வெளியிடப்பட்டுள்ளது. இவை அனைத்தையும் பற்றி தான் இப்ப நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். முதலாவதாக நம்ம இந்த வெயிட்டிங் லிஸ்ட் அளவு பற்றி பார்க்கலாம். முன்பெல்லாம் நாம் ஐஆர்சிடிசியிலோ அல்லது பிஆர்எஸ் கவுண்டர்ஸ்லயோ புக்கிங் பண்றோம்னா அந்த அவைலபிலிட்டி கவுண்ட் எல்லாமே முடிஞ்ச பிறகு வெயிட்டிங் லிஸ்ட் பாத்தீங்கன்னா அன்லிமிட்டடா இருக்கும். அதாவது waiting list three hundred four hundred இந்த மாதிரிலாம் பாத்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் டைம்ல போகும். அந்த மாதிரி டைம்ல சம் ஆஃப் the பேசஞ்சர்ஸ்க்கு மட்டும் தான் கன்ஃபார்ம்டு டிக்கெட் கிடைக்கும். மீதி எல்லாருக்குமே கன்ஃபார்ம் டிக்கெட் கிடைக்காது. அவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா டிக்கெட் வந்து ஆட்டோமேட்டிக்கா கேன்சல் ஆகிரும். இதனால கவுண்டர்ஸ்ல டிக்கெட் எடுக்கிற நிறைய பேசஞ்சர்ஸ் பாத்தீங்கன்னா அந்த கவுண்டர் வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட்டை வச்சு ரிசர்வேஷன் பெட்டிகள்ல ஏறது வந்து அதிகமாகிட்டே இருந்துச்சு. மற்றும் கடைசி நேர பயணங்களை திட்டமிடக்கூடிய பயணிகளுக்கு இது ஒரு பயனில்லாமல் இருந்து வந்தது. இதனை கருத்தில் கொண்டு இந்திய ரயில்வே வாரியம் ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. அதாவது அனைத்து ரயில்களிலுமே ஏசி ஆகட்டும் ஸ்லீப்பர் ஆகட்டும் அனைத்து பெட்டிகளிலுமே இருபத்தி ஐந்து சதவீத முன்பதிவு வெயிட்டிங் லிஸ்டில் முடிந்தவுடன் தானாக ரெக்ரெட் நிலை, அதாவது முன்பதிவுகள் தானாகவே நிறுத்தப்பட்டுவிடும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க.
அதன்படி தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பே இது அமல்படுத்தப்பட்டு விட்டது. இருபத்தைந்து சதவீத முன்பதிவானது ஸ்லீப்பர் கிளாஸ் மற்றும் ஏசி போன்ற அனைத்து பெட்டிகளிலுமே இந்த வெயிட்டிங் லிஸ்ட் முறையில் வந்தவுடன் தானாகவே முன்பதிவு நிலையானது ரெக்ரெட் ஸ்டேட்டுக்கு போயிட்டு இருந்துச்சு. இதனால முன்பதிவு செய்யக்கூடிய பயணிகளுக்கு மிகவுமே ஒரு அதிருப்தி ஏற்படுத்தி இருந்துச்சு. ஏனென்றால் வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட்ல அதிகமான பயணிகள் முன்பதிவு செய்வாங்க. ஆனா இந்த அளவு கொண்டு வந்ததுனால அனைத்து ரயில்களுமே ரெக்ரெட் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்ல தான் போய் இருந்துச்சு. அண்ட் கரண்ட் அவைலபிலிட்டியில பாத்தீங்கன்னா நிறைய டிக்கெட் பாத்தீங்கன்னா நிறைய ட்ரெயினுக்கு வந்து அவைலபிலிட்டி காட்ட ஆரம்பிச்சிருச்சு. இதனை கருத்தில் கொண்டு இந்திய ரயில்வே வாரியம் தற்போது அதனையும் மாற்றி அமைத்திருக்கின்றது. ஏசி பெட்டிகளை பொறுத்தவரை இருபத்தைந்து சதவீதம் என்பது அறுபது சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதாவது அந்த அறுபது சதவீத அளவை அடைந்தவுடன் தானாகவே ரெக்ரெட் நிலைக்கு முன்பதிவு சென்றுவிடும். அதே போலவே நான் ஏசி பெட்டிகளை பொறுத்தவரை இருபத்தைந்து சதவீதம் என்பது முப்பது சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. கூடுதலாக ஐந்து சதவீதம். இந்த முப்பது சதவீதத்தை நான் ஏசி பெட்டிகளில் உள்ள வெயிட்டிங் லிஸ்ட் அளவு சென்றவுடன் தானாகவே முன்பதிவு நிறுத்தப்பட்டுவிடும். ஏசி பெட்டிகளை பொறுத்தவரை அறுபது சதவீதம், நான் ஏசி பெட்டிகளை பொறுத்தவரை முப்பது சதவீதம். இந்த அளவை அடைந்தவுடன் தானாகவே ரெக்ரெட் நிலை வந்துவிடும். இதை கடந்த இருபத்தி எட்டாவது ஜூன்ல இருந்தே நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்க. இதன் மூலமாக முன்பதிவு பெட்டிகளில் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய போன்ற பல்வேறு விதமான நடவடிக்கைகளை தடுக்க முடியும் என இந்திய ரயில்வே வாரியம் தெரிவித்துள்ளது. இதே போலவே Tatkal முன்பதிவிற்கு இன்று முதல் அத்தன்டிகேஷன், அதாவது ஆதார் வெரிஃபிகேஷன் கட்டாயம் என்கிற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டு நம்ம ஏற்கனவே வீடியோ பதிவு செய்திருப்போம். அது இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டு விட்டது. ஆதார் வெரிஃபை பண்ணாத எந்த ஒரு அக்கௌண்ட்ல இருந்தும் இன்று முதல் Tatkal முன்பதிவு செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஆதார் வெரிஃபிகேஷன் பண்ணாத எந்த ஒரு அக்கௌண்ட்ல இருந்தும் இன்று முதல் Tatkal முன்பதிவு செய்ய முடியவில்லை. இன்று முதல் பாத்தீங்கன்னா ஆதார் அத்தன்டிகேட் பண்ண அந்த அக்கௌண்ட்ல இருந்து மட்டும்தான் புக்கிங் பண்ண முடியுது. அண்ட் இதுக்கு சம் ஆஃப் the option பாத்தீங்கன்னா இந்தியன் ரயில்வேஸ் கொடுக்குறாங்க. ஆதார் மட்டும் வெரிஃபிகேஷன் எடுக்க போறது கிடையாது. Voter I D, driving licence, PAN card இந்த மாதிரியான நம்மள அத்தன்டிகேட் பண்ற ஒரு விஷயத்தையுமே இந்த ஐஆர்சிடிசியில் எடுத்துக்கிறதா வந்து ரயில்வே மினிஸ்டர் தெரிவிச்சிருக்கிறாரு. அதிலும் வருகின்ற ஜூலை பதினைந்தாம் தேதியிலிருந்து ஓடிபி பேஸ்டு வெரிஃபிகேஷன் கொண்டு வர போறாங்க. அதாவது நம்ம ஐஆர்சிடிசியோட எந்த ஒரு நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கோமோ அந்த நம்பருக்கு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணா மட்டும் தான் Tatkal டிக்கெட் புக் பண்ண முடியும். இது ஜூலை பதினைந்துல இருந்து நடைமுறைக்கு வரப்போகுது. இன்றைய தினம் ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து பாத்தீங்கன்னா இந்த அத்தன்டிகேஷன் பண்ணியிருந்தா மட்டும்தான் நீங்க Tatkal டிக்கெட் அப்படிங்கிறது முன்பதிவு செய்ய முடியும். எனவே உங்களுடைய ஐஆர்சிடிசி ப்ரொஃபைலை இப்பவே ஆதாரோட வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. சைட்ல பாத்தீங்கன்னா அத்தன்டிகேஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல அத்தன்டிகேஷன் பண்றதுக்கு முன்னாடி உங்களுடைய ப்ரொஃபைல்ல போய் உங்களுடைய நேமை பாத்தீங்கன்னா ஆதார்ல இருக்க நேம் மாதிரி அப்படியே மாத்திக்கங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் நம்பரை என்டர் பண்ணி அதுக்கு பாத்தீங்கன்னா ஓடிபி வரும். அதெல்லாமே முடிச்ச பிறகு வெரிஃபிகேஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபைல்ல இருந்து நீங்க Tatkal டிக்கெட் தாராளமா புக் பண்ணிக்கலாம். இதே போலவே இந்திய ரயில்வேயின் கீழ் ஓடக்கூடிய அனைத்து ரயில்களுக்கும் கட்டணங்களை உயர்த்த போவதாக இந்திய ரயில்வே அறிவித்துள்ளது. அது இன்றைய தினம் ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து நடைமுறையும் படுத்தப்பட்டுள்ளது. முக்கியமான நகரங்களில் ஓடக்கூடிய இஎம்யூ புறநகர் ரயில்களுக்கு இந்த கட்டண உயர்வு என்பது பொருந்தாது. அதே போலவே ஐநூறு கிலோமீட்டருக்கு குறைவான தூரத்தில் செல்லக்கூடிய ரயில்களுக்கும் இந்த கூடுதல் கட்டணம் என்பது பொருந்தாது. ஐநூறு கிலோமீட்டருக்கு மேல் நாம் ரயிலில் பயணிக்கிறோம் என்றால் அதன் பிறகு பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் இந்த கூடுதல் கட்டணம் என்பது நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அன்ரிசர்வ் பெட்டிகளை பொறுத்தவரை ஐநூற்றி ஒரு கிலோமீட்டரிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரை நாம் பயணிக்கும் பொழுது ஐந்து ரூபாய் கூடுதலாக கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
அதே போலவே ஆயிரத்தி ஐநூற்றி ஒரு கிலோமீட்டரிலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை நாம் பயணிக்கும் பொழுது பத்து ரூபாய் கூடுதலாக கட்டணம் வசூலிக்கப்படும். அதே போலவே இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஒரு கிலோமீட்டரிலிருந்து மூவாயிரம் கிலோமீட்டர் வரை நாம் பயணிக்கும் பொழுது பதினைந்து ரூபாய் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படும். இவ்வாறு ஒரு குறிப்பிட்ட ரவுண்ட் ஆஃப், அதாவது இந்த ஃபைவ் டென் பிப்டீன் இந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஆஃப் அமௌண்ட் தான் வச்சிருக்காங்க. இவங்களுடைய ரவுண்ட் ஆஃப் முறைப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பைசா இன்க்ரீஸ் பண்ணாலும் அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ருபீஸ் அப்படிங்கிறத கலெக்ட் பண்ணுவாங்க. ஸ்லீப்பர் ஆர்டினரி மற்றும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆர்டினரி பொறுத்த வரைக்கும் ஆஃப் பைசா மட்டும் தான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே போலவே ஸ்லீப்பர் கிளாஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பைசா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிலோமீட்டருக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. A C chair car, A C two tier, A C three tier, A C first tier, A C economy chair car, economy Anubhuti இது போன்ற அனைத்து வகையிலான ஏசி பெட்டிகளுக்கும் இரண்டு பைசா ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இதே போலவே இந்திய ரயில்வே பல்வேறு வகையான ரயில்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. தேஜஸ், ராஜ்தானி, சதாப்தி, துரந்தோ, வந்தே பாரத், ஹம்சஃபர், அம்ரித் பாரத், தேஜஸ், மகாமனா, கத்திமான், அந்தியோதயா, கரீப் ரத், ஜன் சதாப்தி, யுவா, அனுபூதி, பேசஞ்சர், ஏசி விஸ்டாடோம் உள்ளிட்ட அனைத்து வகையிலான ரயில்களுக்கும் ஒவ்வொரு வகையை பொறுத்து இந்த கட்டண உயர்வு என்பது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அது ஒவ்வொரு ரயில்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான கட்டணம் இருக்கின்றது. தேஜஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது ஏசி பெட்டிகளுக்கு ஏற்ற மாதிரி கட்டணம் இருக்கும். அந்தியோதயா பொறுத்த வரைக்கும் அன்ரிசர்வ் அப்படிங்கிற கட்டணத்தில் இருக்கும். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரயில்களுக்கும் ஒவ்வொரு வகையிலான கட்டணமானது உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த கட்டண உயர்வு என்பது அடிஷனல் சார்ஜஸ் ஆன booking charges, super fast charges இது போன்ற விஷயங்களுக்கு இது பொருந்தாது அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. எந்தெந்த இடங்களில் தேவைப்படுகின்றதோ அந்தந்த இடங்களில் மட்டும் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ரயில்வேயோட கொள்கை முறைப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பைசா இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாலும் அதை பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஆஃப் ஃபைவ் ருபீஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் தான் கொண்டு வருவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வச்சுக்குவாங்க. இந்த டிஸ்டன்ஸ் வரைக்கும் போனால் அது ஃபைவ் கிலோமீட்டர் அப்படிங்கிற ஒரு அளவு இருக்கும். அந்த கிலோமீட்டருக்கு நம்ம டிராவல் பண்ணிக்கிட்டோம்னா அந்த ஃபைவ் ருபீஸ் அப்படிங்கிறது ஆட் ஆகி இருக்கும். இவ்வாறு தான் இன்று முதல் புதிய கட்டண முறையை நடைமுறைப்படுத்துவதாக இந்திய ரயில்வே வாரியம் தெரிவித்துள்ளது. அனைத்து டிக்கெட் கவுண்டர்களிலும் இது நடைமுறைப்படுத்தப்பட்டு விட்டது. ஏற்கனவே முன்பதிவு செய்த பயணிகளுக்கு இது பொருந்தாது. இனிமேல் முன்பதிவு செய்யக்கூடிய பயணிகளுக்காகட்டும், அதே போலவே ஸ்டேஷன்லயோ அல்லது டிடிஆர்ல ஆன்போர்ட் ட்ரெயின்லயோ நம்ம டிக்கெட் வந்து கோச்சஸ்க்கு அப்கிரேட் பண்ணிக்கிறோம், அந்த மாதிரி விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த புதிய கட்டண விதிமுறைப்படி தான் கட்டணமானது வசூலிக்கப்படும் அப்படிங்கிறது இந்திய ரயில்வே சார்பாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இனிமேல் ரயில்வேயோட இறுதி பட்டியல், அதாவது ரயில்வேயோட ஃபைனல் சார்ட் பார்த்தீங்கன்னா இனிமேல் எட்டு மணி நேரத்துக்கு முன்னதாகவே அனைத்து பயனர்களுக்கும் சென்று சேர உள்ளது. இதுவரை ரயில் புறப்படுவதற்கு நான்கு மணி நேரத்துக்கு முன்னதாக மட்டும்தான் ஃபைனல் சார்ட் பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட்டு அனைத்து பயனர்களுக்கும் மொபைல் எண் மூலமாக தெரிவிக்கப்பட்டு வருகின்றது. இனிமேல் இது எட்டு மணி நேரத்துக்கு முன்னதாகவே அனைத்து பயனர்களுக்கும் தெரிவிக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்று மதியம் இரண்டு மணிக்கு ஒரு ரயில் புறப்பட போகுதுன்னா அந்த ரயிலுக்கு நேற்று இரவு ஒன்பது மணிக்கு சார்ட் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிருப்பாங்க. இதன் மூலமாக வெயிட்டிங் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபைனல் சார்ட்லையும் வெயிட்டிங் லிஸ்ட் இதன் மூலமாக ஃபைனல் சார்ட் ரிலீஸ் ஆன பிறகு வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிற டிக்கெட்ல இருக்க பேசஞ்சர்ஸ் பார்த்தீங்கன்னா வேற மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்டேஷன் பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு வழிவகை இது செய்யப்பட்டுள்ளது. தற்போது நான்கு மணி நேரத்துக்கு முன்னதாக தெரிவிப்பதனால வேறு ஏதாவது போக்குவரத்து முறையை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு நேரமானது மிகவும் குறைவாக உள்ளது. இதனை கருத்தில் கொண்டுதான் இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இனிமேல் சார்ட் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரத்துக்கு முன்னதாகவே வெளியிடப்பட்டுவிடும். இது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் இந்தியன் ரயில்வேஸ் உடைய சூப்பர் ஆப்பை பார்த்தீங்கன்னா துவங்கி வைக்கிறாங்க.
முன்னதாக ஸ்வா ரயில் அப்படிங்கிற பெயர்ல இந்த செயலி இருந்துச்சு. இப்போது ரயில் ஒன் அப்படிங்கிற பெயர்ல பாத்தீங்கன்னா இந்த செயலியை மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், மத்திய இணையமைச்சர் சோமண்ணா, ரவ்னீத் சிங் மற்றும் ரயில்வே போர்டோட சிஇஓ சதீஷ்குமார் தலைமையில இன்றைய தினம் இந்த செயலி துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்திய ரயில்வேயோட அனைத்து சேவைகளையும் ஒரே செயலியில் நாம் பெற முடியும். ரிசர்வேஷன் ஆகட்டும், அன்ரிசர்வ்ட் ஆகட்டும், பிளாட்ஃபார்ம் டிக்கெட் ஆகட்டும், ரயில் மதது ஆகட்டும், டிக்கெட் ஸ்டேட்டஸ் செக் பண்றது, டிக்கெட் கேன்சலேஷன், ரயில்களில் ஃபுட் ஆர்டர் பண்றது, இது மாதிரியான அனைத்து விதமான சேவைகளையும் ஒரே செயலியிலே கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஸ்வா ரயில் அப்படின்னு பெயரிட்டு இருந்தாங்க. இப்ப ரயில் ஒன் அப்படிங்கிற செயலியில இப்போ ரயில் ஒன் அப்படிங்கிற பெயர்ல பாத்தீங்கன்னா இந்த செயலியோட பெயர் வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. இதனை இன்றைய தினம் ஜூலை ஒன்றாம் தேதி துவங்கி வச்சிருக்காங்க. இந்திய ரயில்வேயோட ஒரு சூப்பர் ஆப்பா இது வந்து கருதப்படுகின்றது. ஏனென்றால் அனைத்து சேவைகளையுமே ஒரே ஆப்ல கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடி பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ஆப்புக்கு போயிட்டு இருந்தோம். அதாவது புக்கிங் பண்றதுனா ஐஆர்சிடிசிக்கு போகணும், அன்ரிசர்வ் புக் பண்றதுனா யூடிஎஸ்க்கு போகணும், அதே மாதிரி ட்ரெயினோட ஸ்டேட்டஸ் செக் பண்ணணும்னா என்டிஎஸ்க்கு போகணும், ஃபுட் ஆர்டர் பண்ணணும்னா ஃபுட் அண்ட் ட்ராக் போகணும். இது மாதிரி ஒவ்வொரு அப்ளிகேஷனும் நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டே இருக்கணும். பட் இப்போ இது எல்லாத்தையுமே ஒரே அப்ளிகேஷன்ல கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஆல் இன் ஒன் ஆப்பா தான் இந்த ரயில் ஒன் செயலியானது தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இன்றைய தினம் முதல் இந்த செயலி இன்று முதல் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக வந்திருக்குது. ஆண்ட்ராய்டு மற்றும் ஐஓஎஸ்ல பாத்தீங்கன்னா இது அவைலபிளா இருக்குது. பிளே ஸ்டோர்ல போய் ரயில் ஒன் அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதோட அப்ளிகேஷன் காட்டும். சம்டைம்ஸ் பாத்தீங்கன்னா இந்த ரயில் ஒனை நீங்க வந்து லாகின் பண்ணீங்கன்னா ஐஆர்சிடிசி லாகின் ஆகாது. அந்த டைமிங்ல பாத்தீங்கன்னா ஃபர்கட் பாஸ்வேர்டை பாத்தீங்கன்னா ஐஆர்சிடிசில கொடுத்தீங்கன்னா நீங்க அகைன் நியூ பாஸ்வேர்டு போட்ட பிறகு ஐஆர்சிடிசி அக்சஸ் பண்ணிக்கலாம் அண்ட் ரயில் ஒன் அக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராப்ளம் பாத்தீங்கன்னா நிறைய யூசர்ஸ்க்கு வருது. இன்ஃபேக்ட் எனக்குமே வந்துச்சு. பட் நான் லேட்டர் பாத்தீங்கன்னா அதை ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து அது நியூ பாஸ்வேர்டு போட்ட பிறகு அகைன் பாத்தீங்கன்னா ஐஆர்சிடிசிக்குள்ள லாகின் ஆயிருச்சு. இந்த ஒரு தகவல் உங்க எல்லாருக்குமே பயனளிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.